கமலஹாசன் பொதுக்கூட்டத்தில் அவமதிச்சிட்டாங்க திமுக கட்சியினர் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு.
அதெல்லாம் தவறான, அது மாதிரி தப்பான. யார் யாரும் அவர் எந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டார் அவங்க
இல்ல, ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கலாம்.
ஒரே ஒரு ராஜ்யசபா
இல்லை, எந்த கூட்டத்தில் அவர் கலந்துக்கிட்டார், எங்க அவங்க சொல்லுவாங்க,
கட்சி நிர்வாகி, திமுக நிர்வாகிகள் வந்து பொது மேடையில அவர்
எந்த இடத்துலன்னு சொல்லுங்க ஸ்பெசிஃபிக்கா.
கருப்பையா ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது ஒரு சீட்டுக்காக
அவர் அந்த கூட்டத்திலே கமல்ஹாசன் கலந்துக்கவே இல்லை. எங்க கலந்து கூட்டம்
அவர் கலந்து அவரை பத்தி அவதூறா பேசிட்டாங்க திமுகவினர் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு.
சரி, அது என்ன அவர் என்ன பேசினார் தெரியல.
அவரை பத்தி அவதூறா பேசிட்டாங்க.
அப்படின்னா உடனே கமல்ஹாசன் கேட்டிருப்பாரு.
ஒரு எம்பி சீட்டுக்காக கமலஹாசன் இன்னைக்கு வந்தார், நாளைக்கு Vijay வந்துருவார் அப்படின்னு சொல்லி
அதெல்லாம் வந்து யார் பேசினார் சொல்லி
ஒரு சீட்டுக்காக ஆசைப்பட்டு கமலஹாசன் திமுக கூட்டணிக்கு வந்த மாதிரி Vijay
அவர் எந்த கான்டெக்ட்ல சொன்னாருன்றது அவரை கேட்டால் தான் தெரியும். எந்த கான்டெக்ட்ல அவர் சொன்னாருன்னு தெரியல.
சொன்ன கரெக்டாக வரவேற்க வேண்டிய கருத்து.
வரவேற்கிற வேண்டிய கருத்து இல்லை. அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னது இன்னும் பேசினாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
நாளைக்கு Vijay க்கு இதே நிலைமை தான், அவரும் இங்க வருவார். அதனால Vijay பத்தி பேச.
ஒன்று மாத்திரம் சொல்கிறேன், Vijay பற்றி கேட்காதீங்க, நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். ஏன்னா நாங்கள் வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் சந்திச்சுட்டு 76 வருஷத்தில் பல பேரை பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஆனா அவர் நடத்துற எல்லா கூட்டம், எல்லா நிகழ்வுக்கும் கூட்டம் கூட்டிக்கிட்டே இருக்கு ஐயா.
அது
ஒரு ஒரு கூட்டம் அதிகமா தானே.
நாராயணசாமி நாயுடுன்னு ஒருத்தர் 80ல இருந்தார், தேவர் அவங்களுக்குலாம் தெரியுமா? தெரியாது. அவர் வந்து விவசாய கட்சின்னு ஒன்று இருந்து நடத்தினார். மக்கள் நாராயணசாமி நாயுடுன்னு மிகப்பெரிய கூட்டம். 80 தேர்தலுக்கு முன்னாடி அவர் ஹாஸ்பிட்டலில் பெங்களூரில் படுத்துட்டார். எம்ஜிஆர் போய் பார்த்தாரு கூட்டு சேர்க்கறது. இந்திரா காந்தி அம்மா போய் பார்த்தாங்க. எங்கள் தலைவரும் கலைஞர் போய் பார்த்தார். 3 பேரும் அவருடைய ஆதரவு கேட்கணும்னு போனாங்க. அந்த கட்சி இன்னைக்கு இருக்கா? உங்களுக்கே தெரியல பாதி பேருக்கு. நாராயணசாமி நாயுடுன்னு ஒருத்தர் கட்சி வச்சுருந்தாங்க. அவரு கூடன்னு கூட்டின மாதிரி யாருக்குமே கூடலை. அதனால் இப்படி பல உதாரணங்கள் என்னால் சொல்ல முடியும்.
அந்த அந்த நிலை தான் எல்லாருக்குமே இருக்கு.
அதாவது பழனி பாபான்னு ஒரு ஆள் பேசிட்டு இருப்பார் எம்ஜிஆர் எடுத்து. என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்கிறேன். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளாள தெருவில் பேராசிரியர் நானும் பேசுகிறோம். பக்கத்தில் அவதானி பேப்பர் ரோட்டில் பழனி பாபா பேசுகிறாங்க. பேராசிரியர் கூட்டத்தில் 100 பேர் தான் உட்காந்துக்கிறாங்க. அந்த பழனி பாபா கூட்டத்தில் ஏறத்தாழ 50,000 பேர் உட்காந்துருந்தாங்க கணக்கு சொன்னாங்க. அப்போ பேராசிரியர் கரெக்டாக சொல்றாரு, இதுதான் மாயைன்றது அந்த கூட்டம், இது கொள்கை கூட்டம், அது மாயை கூட்டம்னாரு. நீங்கள் அந்த பழனி பாபா இருக்கிறதா கூட்டத்தை சேர்றதை வச்சு நீங்கள் போய் திடீர்னு ஒரு திடீர் பிள்ளையார் கூப்பிட்றாருன்னு வச்சுட்டு வாங்க, ஒரு மணி நேரத்தில் கூட்டம் கூடும். அதனால் கூட்டத்தை வச்சு யாரும் முடிவு எடுக்க முடியாது.
இப்ப Vijay கூட்டம் வந்து மாய கூட்டம்னு எடுத்துக்கலாம்.
அது உங்க நீங்களே தான் முடிவு பண்ணணும். நீங்கள் தான் முடிவு பண்ணி சொல்லணும். கணக்கெடுத்து நீங்கள் தான் ஃபோர்த்து பில்லரு. நீங்கள் சொல்லுங்கள், யார் எங்களுக்கு எதிரி முடிவு பண்ணி சொல்லுங்க, நாங்கள் ஏற்றுக்கோம்.
இப்போ அதிமுகவில் வந்து பிரிஞ்சு போனவங்க எல்லாரும் ஒன்றிணைந்தா வந்து திமுக அண்ணாமலை பேசியிருக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க? டிவி நகரெல்லாம்
ஏற்கனவே என்ன சேர்ந்து தானே 2021 தேர்தல் நின்ன 19 தேர்தல் ஓபிஎஸோடு சேர்ந்து நம்ம எல்லாம் ஒன்றா இருந்து நாங்கள் ஏற்றாங்க. அப்போது நாங்கள் ஜெயிச்சோம்ல.
நன்றி.
அதனால தான் கேள்வி.
இல்ல, இன்னுமே எங்களுக்கு ஒரே ஒரு தெளிவு என்னன்னா, புதுச்சேரியில திமுக தலைமையில கூட்டணியா, காங்கிரஸ் தலைமையில கூட்டணியா? ஏன்னா நாராயணசாமி எங்க தலைமை?
யார் தலைமை ஆட்சி, யார் தலைமை ஆட்சி அமையும்?
எல்லாம் ரெண்டு மாநிலத்திலும் தளபதி தலைமையிலும் ராகுல் காந்தி தலைமையிலும் தான் கூட்டணி.
சரி.
நாராயணசாமியும் கிடையாது, சிவகுமாரும் கிடையாது, சிவாவும் கிடையாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.